என் செல்வமே, ஒரு மயில் சிங்கத்தைப் போல கர்ஜனை செய்ய முடியவில்லையே என்று நினைக்கவே நினைக்காது. அதேபோல் ஒரு சிங்கம் மயிலைப் போல் ஆட முடியவில்லையே என்று நினைக்காது. அவைகள் தங்களின் இயல்புக்கேற்ப முழுமையாக இருக்கிறது, உண்மைதானே? ஆனால் சிங்கத்தையும் மயிலையும் கூண்டில் அடைக்க தெரிந்த மனிதர்களாகிய ஒரு சில கும்பல்கள் புலம்பல் என்ற பெரிய கூண்டை உருவாக்கி அதில் நீங்களாகவே மாட்டிக்கொள்கிறீர்கள். சரி, இந்த கூண்டிலிருந்து எப்படி வெளியேறுவது? கூண்டிலிருந்து வெளியேற வேண்டுமென்றால் முதலில் நீங்கள் கூண்டிற்குள் தான் அடைபட்டு கிடக்கிறோம் என்ற விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவை. உன் சாய் என்ன சொல்ல வருகிறேன் என்று தெரிகிறதா? அடைபட்டு கிடப்பது ஒரு விதமான மனநோய். அதன் அறிகுறியை தெரிந்து கொள்ளணும். அடுத்தவரை பார்த்து இப்படி ஆகிவிட வேண்டும், அப்படி வாழ வேண்டும் என்ற நினைப்புத்தான் அது. ஆனால் வெற்றி பெற்றவர்களை பார்த்து அதே போல் ஆக வேண்டும் என்று நினைப்பது ஒரு நல்ல விஷயம்தானே. அது எப்படி மனநோயாக இருக்க முடியும்? எந்த ஒரு விஷயமும் சுயமாக ஆராய்ந்து முடிவெடுக்காமல் பிறரை பார்த்து எடுப்பது என்பது நிச்சயம் ஒரு சமயத்தில் குழப்பத்தை தந்து காலை வாரி விட்டுவிடும் கண்மணியே. இன்னொரு பக்கம் உனக்கே உரித்தான நீ மட்டுமே செய்யக்கூடிய காரியத்தையும் நீ மட்டுமே அடையக்கூடிய அந்த அனுபவத்தையும் தவற விட்டு விடுவாய். உன் சாயி சொல்வதை கேள். நல்ல நேரத்தில் நல்ல தருணத்தில் தான் சொல்கிறேன். எதது சந்தோஷம் தருகிறதோ அதற்கு வெற்றின்னு தானே சொல்கிறோம். எதது துக்கம் தருகிறதோ அதுக்கு தோல்வின்னு தானே சொல்கிறோம். எல்லாம் சரியாக தெரிகிறது என் பிள்ளைக்கு. ஆனால் ஒரு சில இடத்தில் தவற விட்டு விடுகிறாய். உன்னை நீயே இழந்து விடுகிறாய், தடுமாறி விடுகிறாய். அதனால் முதல் இடமே லட்சியம் என்ற யோசனையை தோளில் தூக்கி சுமந்து தெரியாமல் காரியமாற்றினால் அப்போது அதுவாகவே தேடி வரும். காரியத்தை செய், கச்சிதமாக செய். அந்த நேரத்தில் அந்த வெற்றி உனக்கு சாதாரணமாகவே படும் என்பதுதான் வியப்பு, ஆச்சரியம். தங்கமே, பக்குவப்பட்ட வெற்றி எப்போதுமே அகந்தை தராது என்பது இதிலிருந்து நீ தெரிஞ்சுக்கோ. இது உணர வேண்டிய உண்மை. அழகான நாள் தங்கமே. என் அருள் கிடைத்துள்ளது, அதனால் தான் இந்த பேச்சை கேட்கிறாய். கவலையே படாதே, அனைத்தும் நல்ல விதமாக உனக்கு நடக்கும். ஓம் சாயிராம்.